கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அநாதி தேவனின் பாதுகாப்பு. உபாகமம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நாட்களிலும் நீர் எங்களுக்கு தந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக நன்றி அப்பா. தனிமையாய் இருக்கிறேன், யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை, ஆதரவற்ற நிலையில் வேதனையோடு படுக்கையிலே புலம்பிக் கொண்டிருக்கிற என்னை யாரும் பார்க்கவில்லையே என்று சொல்லி துக்கத்தோடு இருக்கிறேன். ஆனால் உம்முடைய வார்த்தை, நான் உனக்கு அடைக்கலமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற வார்த்தைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நாம் ஆராதிக்கும் தேவன் அநாதியாய் நம்மோடு கூட அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் ஆதியும் அந்தமுமானவர். அவர் முந்தினவரும் பிந்தினவருமானவர். அவர் வலது கை நம்மீது வைத்து பயப்படாதே என்கிற சர்வ வல்லவர். பயப்படும் காரியம் புயல் போல் நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது அடைக்கலமாகிய அவரிடத்தில் ஓடி சென்று பாதுகாப்பாக இருக்கலாம். அவரது புயங்கள் வலிமையானது, நம்மை அரவணைத்து பாதுகாக்கிறது. தேவனின் புயங்கள் தாய் ஒரு குழந்தையை தழுவுவது போல நம்மை தழுவி காக்கிறது. இன்றைய உலகத்தின் நிகழ்வுகள் நமக்கு பயத்தை உண்டாக்குகிறது. தனிமையாய் இருக்கிறேன், யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை, ஆதரவற்ற நிலையில் இருக்கிறேன், எதிர்பாராத சோதனைகள் வேதனைகள் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறது. குழந்தைகள் கூட வெளியிலே விட முடியாத சூழல், நண்பர்களையும் நம்ப முடியாத காலகட்டங்கள், எப்பேற்பட்ட சூழலிலும் நமக்கும் நம் சந்ததிக்கும் ஆண்டவர் அடைக்கலமாய் ஆதரவாய் இருக்கிறார் என்பதை மறந்து போகக்கூடாது. பிரியரை, ஆகாருடைய வாழ்வை நினைத்து பாருங்கள். ஆபிரகாமின் மனைவி ஆகாரை துன்புறுத்துகிறாள். தன் வயிற்றில் பிள்ளையை சுமந்து கொண்டு வனாந்திரத்திலே சுற்றித் திரிகிறாள். சமூகம் ஆதரவில்லை, குடும்பம் ஆதரவில்லை, கணவனது பாதுகாப்பில்லை, எதிர்காலத்தை குறித்து நிச்சயமில்லாத நிலையில் அநாதி தேவன் ஆகாருக்கு அடைக்கலமாய் காணப்படுகிறார். ஆகார் ஒரு அடிமை பெண். கர்த்தருடைய தூதனானவர் அவளோடு பேசி அவள் கருவில் இருக்கும் பிள்ளைக்கு இஸ்மவேல் என்று பெயர் சூட்டி அவனது எதிர்காலத்தை குறித்தும் கூறுகிறார். ஆகார் தேவனிடம் முறையிடவில்லை. அவளது கண்ணீரும் தனிமையும் தேவனை ஈர்த்தது. தன்னோடு பேசிய பாதுகாத்த தேவனுக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். அப்படியானால் இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுகிற நமக்கு அவர் இறங்காமல் இருப்பாரா? நிச்சயம் இறங்குவார். ஆமேன்.